ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. லைக் சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. கமல் சாருடைய ஃபேன்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சசிகுமார் அவர்கள் நடிக்கக்கூடிய அடுத்த திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமார் சிம்ரன் நடிச்சிருக்காங்க. அதில் கமல் சாருடைய அந்த தெனாலி அந்த பாஷை ஸ்ரீலங்கன் தமிழ் சூப்பராக வந்து பேசி அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு comedy film from Sasikumar, it's not expected. திடீர்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் வருது. ட்ரெய்லர் பார்த்தேன், டீசர் சும்மா சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அந்த லாங்குவேஜ் நல்லா எடுத்திருக்காங்க. ஸோ பார்க்காதவங்க அந்த எஃபர்ட்டை பாருங்கள். நிஜமாவே கமல் சாருக்காகத்தான் அந்த ஜெனரை வந்து நான் தொட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த டேரக்டரே வந்து பேசியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயம். டூரிஸ்ட் ஃபேமிலின்னு போடுங்க, யூடியூப்பில் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து கமல் சார் ரிட்டர்ன் டேட் வந்துருச்சுங்க. எட்டாம் தேதி மார்னிங் வந்து வந்துருவாராம் யூஎஸ்லேருந்து. எட்டாம் தேதி சென்னையில் இருக்கார். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ஸ்டில், அவருடைய பர்சனல் ஸ்டில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கல. நான் கமல் சார் நம்ம பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. நான் தெரிஞ்சு ஒரே ஒரு ஸ்டில் மட்டும்தான் அந்த ஆடி ஃப்ரெஞ்ச் பியர்டு வச்சுட்டு இருக்க மாதிரி ஒன்று வந்துச்சு. அதுக்கடுத்து பார்க்கவே இல்லை. ஸோ தயவு செஞ்சு கமல் சார் ஏதாவது நாளைக்கு வர்றப்ப சண்டே வராருன்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்கூப்போ இல்லை ஏதோ ஒன்று அவரை பற்றி ஒரு அப்டேட்டு இல்லை ஸ்டில்ஸோ இல்லை வீடியோ ஏதோ ஒன்று நமக்கு வந்து விருந்தாக அமையும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து அமரன் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு வந்து அந்த காட்சியை நீக்க சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு மாணவன் தன்னுடைய மொபைல் எண் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு கேஸ் போட்டிருந்தார். ஒன்றரை கோடி ரூபா கேட்டிருந்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி கொடுக்க முடியாதுங்க, நீங்கள் வந்து அந்த வழக்கெல்லாம் போட முடியாது, அதுக்குன்னு நீங்கள் வேணால் ஃபைனல் பண்ணி சும்மா பேசி தீர்த்துக்கோங்கன்னு சொல்லி இப்போ தீர்ப்பு வந்துருச்சு. அந்த பையனுக்கு வந்து அந்த தொல்லை வரக்கூடாதுன்றதற்காக அந்த காட்சியை நீக்கம் செய்துவிட்டு திருப்பி சென்சார் அப்ளை பண்ணி முடிச்சு விட்ருக்காங்க. ஸோ இப்போ அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் தகவல். ஓகேங்களா? அந்த பையனுக்கு வந்து பேசி அவனுக்கு ஏதோ என்ன அமௌண்ட் வேணுமோ அதை கொடுத்து விட்ருக்காங்க. ஒன்றரை கோடிலாம் கொடுக்க முடியாது, சும்மா பேசி தீர்த்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு லட்சம் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இந்த காட்சி நான் நீக்கிட்டேன்ப்பா உனக்காக முடிச்சிருப்பா அப்படின்ற மாதிரி வந்து முடிச்சிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஸோ காட்சிகளை நீக்கின பிறகு அந்த பையனும் பிரச்சனை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. That is good. So அதான் நம்மளும் எதிர்பார்த்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்ட்டு. அடுத்து இஸ்பேட் ராஜாவும் இதய ராணியும் அந்த படத்தோடைய டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய விருமாண்டி இருக்குல்ல, அந்த படத்தை வந்து ரொம்ப அருமையாக டீகோட் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். விருமாண்டியில் அந்த கேரக்டர்ஸோடைய ஒவ்வொரு டெப்த் அனாலிசிஸ் ப்ளஸ் நான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு வந்து அது பெருசாகும். நீங்களே போய் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. சரிங்களா? அவரோட இன்டர்வியூஸ் இருக்குது. நீங்கள் சும்மா அடிச்சிங்கன்னா வரும். இஸ்பேட் ராஜாவும் இதயராணி டேரக்டர் பேர் அடிச்சிங்கன்னா அந்த பேர் எனக்கு மறந்து போச்சு, அதை நீங்கள் பார்த்துட்டு கூகுளில் சர்ச் பண்ணி அடிங்க. நல்லா பேசியிருக்காரு. இளையராஜாவுடைய மியூசிக் வந்து எவ்வளோ எலிவேஷன் கொடுத்துருக்கு, விருமாண்டி எந்த அளவுக்கு படம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஸ்க்ரீன் பிளேல ஒரு பெஸ்ட்டான படமாக விருமாண்டி இது வரைக்கும் வந்து திகழுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ பாருங்கள், நிஜமாக நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து டேரக்டர் அகத்தியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் நான் வந்து எப்போ நினைப்பேன் அப்படின்னா, எதுவுமே இல்லாமல் நிற்கும் பொழுது நிறையா சூழ்நிலைகள் அந்த மாதிரி ஆயிருக்கு. அந்த டைமில் வந்து கமல் சாரோடைய ஒரு போராட்டம் தான் நான் நினச்சி பார்ப்பேன். ஏன்னா அவரே அந்தளவுக்கு ஒரு தோல்வியை தாங்கி எப்படி நின்றுட்டுருக்காரு கமல் சார். அந் அவரே நிற்கும் பொழுது, அதாவது அவ்வளோ தூரம் விழுந்தும் நிற்கும்போது நம்ம என்ன ரெண்டு தடவை தான் விழுறோம், அது என்ன நிற்கிறது பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி அவங்க அவர் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய படங்கள் நிறைய படங்கள் நான் வந்து பார்ப்பேன். சிப்பிக்குள் முத்துலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து காட்சிகள் தொடர்ந்து நைட் ஷோவாக வந்து போயிட்டு நான் பார்த்தேன் கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அருமையாக இருந்தது. அறுபது நாட்கள் கிட்ட, அதாவது அறுபது நாட்கள் இரவு காட்சி சலங்கொலி படம் அது ரிலீஸ் ஆகிற டைமில் வந்து பார்த்துருக்காரு அப்படிங்கிறது. அடுத்து Indian three Shankar sir schedule வந்து பிளான் பண்ணுறாராம் டிசம்பரில். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி ஷூட் பண்ணுறது என்ன அந்த ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக வந்து பிளான் பண்ணிவிட்டு, ஏன்னா இப்போ அந்த கேம் சேஞ்சர் படம் இருக்கிறதுனால இதையும் பிளான் பண்ணிவிட்டு அதையும் பண்ண முடியாது. அதனால் வெறும் பிளானிங் ஒர்க் மட்டும் போயிட்டுருக்கு. அந்த கேம் சேஞ்சரில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கார். ப்ளஸ் ஷெடியூலில் கமல் சார் டேட்டு, ஆர்டிஸ்ட் டேட்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் த்ரீ கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்க போகுது. அப்புறம் நம்ம அமரன் படம் வந்து ஆறு வாரம் ஆயிடுச்சு அப்படின்ற அப்டேட்டு. அடுத்து Kamal sir and Mani Ratnam combo யூஎஸ்லேருந்து வந்தோடனே அறிவிப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அடுத்த படம் K S two thirty eight என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதில் ரஜினி இருக்காருன்ற ஒரு தகவலும் இருக்குது. பட் இது ரூமராக தான் இருக்கும். Maybe Kamal sir and Mani Ratnam join ஆகலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.